டேய் எஃப்ஜே, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை பாத்துக்கோ. யார பார்த்து ஆன்ட்டிங்கிற? யார் போய் காலில் விழுவா? நீ போய் காலில் விழுறா, அந்த பிள்ளை என் காலில் விழுகணும்? அந்த பிள்ளைக்கு காலில் விழுந்து எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. இது வரைக்கும் யார் காலிலேயாவது அந்த பிள்ளை விழுந்திருக்கா? அவங்க அண்ணன் வெளியே போயிட்டார் அப்படின்றக்காக இப்ப எல்லாரும் காலிலையும் விழுந்து வந்து கூட்டம் சேர்க்கிறாங்கன்னு என்ன தைரியம் தான் சொல்லுவேன்? ஆன்டின்னு சொன்னேன்னா கொந்தளிப்பாங்க, வெளியா கொந்தளிப்பாங்க பாத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? முதல் ப்ரோமோ வந்திருக்கு மக்களே. முதல் ப்ரோமோல வந்து எஃப்ஜே வந்து பார்வை பார்த்து ஆன்டின்னு சொல்றாரு. அந்த பிள்ளை சொல்லுமியா, அந்த பிள்ளை சொல்லும், நீ வெடலை பையன் சொல்லும், சின்ன பையன் சொல்லும், பொடி பையன் சொல்லும், எது வேணாலும் சொல்லும். அந்த பிள்ளைக்கு இருக்க இருக்க அளவுக்கு உனக்கு சப்போர்ட் உள்ள உனக்கு இருக்கா? வாய் பேசுனேன்னா முதல் வாரத்துல தூக்கி வெளியே போட்டுருவாங்க பாத்துக்க. அதுக்கெல்லாம் தனி கேட்டகரி, தனி சப்போர்ட் வேணும். அந்த பிள்ளை எதனால பேசும்? ஆன்டின்னு சொல்றது ரொம்ப தப்பு, யாரை பார்த்து ஆன்டின்னு சொல்றேன் அப்படின்னு இப்ப கொஞ்சம் பேர் வந்து கொந்தளிச்சு வருவாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் தெரியாது, உள்ள எல்லாரும் சமம். உள்ள ஒரு ஆளை வந்து வயசு ஜாஸ்தியா வந்து ஆன்டின்னு சொல்றது ஒண்ணுதான், உள்ள ஒரு பையனே சின்ன பையன் பொடி பையன் பேசாம இருடா அப்படின்னு சொல்றது ஒண்ணுதான். இது ஈக்குவலா ரெண்டுமே வந்து குற்றமான செயல் தான் அப்படின்றதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். ஏன் சொல்லணும்? ஏ ஏ நீ பாருவாடா, நீ பாருவா. பாரு கண்டென்ட்டுக்காக தன்னை அழிச்சுக்கிட்டு தன்னை இது பண்ணிக்கிட்டு உள்ள முதல் நாள்ல இருந்து எவ்வளவு தூரம் இந்த இந்த ஷோக்காக வந்து பாடுபட்டு இருக்கு. இவ்வளவு தூரம் இந்த டிஆர்பி இருக்கிற காரணம் யாரு? இவ்வளவு தூரம் இந்த டாஸ்க் எல்லாம் சூப்பரா போறது காரணம் யாரு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வெளுத்து புடுவான் வெளுத்து. எஃப்ஜே என்ன பண்ணிருக்க, என்ன பண்ணிருக்க நீ இந்த டாஸ்க்குக்காக? என்ன பண்ணிருக்க இந்த வீட்டுல? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் யாரை கூட்டு சேர்க்கிறது, யாரை வந்து இது பண்றது, யாரை முதுகுல குத்துறது, யாருக்கு பின்னாடி வந்து புரளி பேசுறது, யாரை வந்து ட்விஸ்ட் பண்றது. இன்னைக்கு காலையில கூட பாரு, அமித் கூட உட்கார்ந்து என்ன பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு எஃபர்ட் போடுறாங்க தெரியுமா? அதாவது அமித் ஒரு விஷயத்தை சொல்லும் போதும் கூட மீதி இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து வந்து அமித்தை வந்து ஓரம் கட்டிட்டு செய்ய வந்தாங்கன்ற மாதிரி ட்விஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணி அந்த இடத்துல பல்பு வாங்குறாங்க. இந்த அளவுக்கு எஃபர்ட் எல்லாம் நீ போட்டிருக்கியா? என்னையா நேர்கோட்டுல நேர்கோட்டுல டிராவல் பண்றது? இப்படி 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 தான் பாரு டிராவல் பண்ணும். ஷார்ட்கட்ல தான் டிராவல் பண்ணும். பாரு அளவுக்கு ஷார்ட்கட்ல டிராவல் பண்ணவங்க இது வரைக்கும் யார் இருக்கா? வெக்கோ மானோ சூடு சொர்ணம் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாரும் காலையும் வார வாரம் விழுகுது இல்ல? திவாகர் காலில் இருந்து முதல் வாரத்துல இருந்து விழுந்து, கமருதீன் காலில் ரெண்டாவது வாரத்துல விழுந்து, சபரி காலில் மூணாவது வாரத்துல விழுந்து, அரோரா காலில் நாலாவது வாரம் விழுந்து, எல்லா வாரமும் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் காலில் விழுகிறதுக்கு ஒரு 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 டேலண்ட் வேணும்டா. டேலண்ட். அந்த டேலண்ட் எல்லாம் இல்லாம எல்லாம் நீ பேசக்கூடாது. கொந்தளிக்குது நமக்கு. பார்வை பார்த்து ஆன்டின்ட்டா ஆன்டியா அவ்வளவுதான் பாத்துக்கோ உனக்கு மரியாதை. என்ன நடந்துகிட்டு இருக்கு உள்ள மக்களே? கனியக்காவை டார்கெட் பண்றதா நேத்து வந்து இந்த மூன்று தேவிகளும் சேர்ந்து வந்து ஒரு பிளான் போட்டாங்கல்ல, அதுபடியா டார்கெட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. சாப்பாட்டு விஷயத்துல நேத்தே கனியக்கா இன்னைக்கு என்ன செய்யும்ன்றது ஒரு ட்ரைலர் காட்டிடுச்சு. சபரிக்கு சாப்பாடு விஷயம் கிடைக்கல அப்படின்றத அழுத கனியக்கா இன்னைக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கலன்னா எப்படி இருக்கும்? இது கனியக்காவை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காகவா, இல்ல கனியக்கா வந்து ஒரு நல்லவங்கன்ற பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காகவா? அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா கண்டென்ட் எப்படி போகுது, how is the content moving? இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்று பிளான் பண்ணும்போது கனியக்கா அந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இல்லை, என்னால முடியாது, நான் எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்ல வட்டியும், திரும்பவும் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பாரு என்ன பண்றாங்க, இப்ப பாரு இவங்க வந்து சமைக்கிற மாதிரி சமைச்சு இப்ப எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி கொடுத்து இவங்க நல்லவளாயிட்டாங்க நல்லவளாயிட்டாங்க, இப்ப நம்ம யாரு, நாம வந்து இதாயிட்டோம் அப்படின்னு வந்து பாரு அவங்களுடைய வன்மத்தை கக்க ஆரம்பிக்கிறாங்க. கனிக்காக சப்போர்ட்டுக்கு எஃப்ஜே வராரு. அண்ணன் வெளியே போனதுல இருந்து நீ மத்தவங்க காலில் விழுந்து நீ உன்னோட விஷயத்தை சாதிச்சுக்கணும்னு ட்ரை பண்றேன்னு எஃப்ஜே சொல்ல அக்காக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த வெடலை பையன் எஃப்ஜே, அந்த வெடலை பையன் எஃப்ஜே வந்துட்டான். என்ன என்ன சொல்றதுக்கு ட்ரை பண்றீங்க? வெடலை பையன் எஃப்ஜே அப்படின்னா சிறுவுள்ளத்தனமா எல்லாத்தையும் பேசுறவன் ட்ரை பண்றீங்களா மேடம்? அப்படி ட்ரை பண்றீங்களா? What is that வெடலை பையன் F J meaning? Tell me, tell me madam. அதுக்கு அவன் ரியாக்ட் பண்றான். ஆன்டி ஆன்டி கொந்தளிச்சிருவோம் பாத்துக்க. ஆன்டின்லாம் சொன்னேனா அவங்கள ஆன்டின்லாம் சொன்னேன்னா இப்போ இங்க இருக்க ஆன்டி எல்லாம் எவ்வளவு சங்கடப்படுவாங்க. அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குடா அந்த வேர்டுக்கு. அத்தை ஒரு வேல்யூ இருக்கு, வேல்யூ. வெளுத்து புடுவேன் வெளுத்து. என்ன மக்களே, என்ன கண்டென்ட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்ற ஒரு ட்ரைலர் கிடைச்சிருச்சு. என்ன இருக்க போதுன்னு தெரிஞ்சு போச்சு. கருத்துக்களை பதிவிடுங்க. என்ன செஞ்சிட போறாங்க? முதலே இந்த இதுனா அடுத்து இவங்களோட புலம்பல், அடுத்து இவங்களோட என்ன சொல்றது கூட்டு சேர்ந்த சதி, இந்த விஷயங்கள்லாம் தான் இன்னைக்கு இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேத்து இருந்து நடந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் யார் யார் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, யார் யாருக்காக ப்ரோமோ வந்திருக்கு அப்படின்றத பாருங்க. கெமிக்கு ப்ரோமோ வந்தாச்சு. ஓகே, பாருக்கு எப்பயும் போல வழக்கம் போல இடையில இல்லாம இருந்துச்சு. பாருக்கு இப்போ திருப்பி ப்ரோமோ இருக்கு. சாண்ட்ராக்கு ப்ரோமோ வந்தாச்சு. இப்போ வந்து எஃப்ஜேக்கு ப்ரோமோ வந்தாச்சு. ஏன்டா ப்ரோமோ கனெக்ட் பண்ற அப்படின்னா இன்னைக்கு அதான மேட்ரு. யார் அதிகமான ப்ரோமோல வர்றாங்கன்றதை பேஸ் பண்ணி தானே உள்ள கண்டென்ட்டே ஓடுது. இவங்க அதான பிளானே பண்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் கீழே கடந்த ஆட்கள் அனைவருக்கும் ப்ரோமோ வந்தாச்சு. கனியக்காக்கும் ப்ரோமோ வந்தாச்சு. ஸோ இந்த வாரம் யார் வெளியேற போகிறார்? ரம்யாவா? இந்த வாரம் ப்ரோமோவே வராத நபர் யாரு? நான் திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், பிரஜின் அவர்களே, ஒரு ப்ரோமோலையாவது வாங்க.
பிரஜின் அவர்களே, ஒரு ப்ரோமோலையாவது வாங்க. என்ன மக்களே, வாய்ப்பு இருக்கா இல்லையா? இல்லையா? எனக்கு என்னமோ ஆள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு மக்களே, பிரஜின் பிரஜின் பிரஜின்னு. போனா நல்லா தான் இருக்கும், வேற மாதிரி ஒரு கேம் மாறும். வன்மத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய சாண்ட்ரா வன்மத்தோடு சேர்த்து வைராகியத்தையும் கக்க ஆரம்பிப்பார். அது பார்ப்பதற்கு இன்னும் சூப்பராக இருக்கும். பாருவா சாண்ட்ராவா, பாருவா சாண்ட்ராவா, பாருவா சாண்ட்ராவா, ஏன் நான் தான் வன்மத்தை அதிகமாக கப்பேன், ஏன் நான் தான் வன்மத்தை அதிகமாக கக்குவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு போட்டி போடுறதுக்கு நல்லா இருக்கும். நடுவுல திவ்யா, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஆமா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு நடுவுல வருவாங்க. செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கு, தாறுமாறா இருக்கும். சரி, நேத்து நைட் இந்த ஒரு பிரச்சனை பண்ணாரே கமருதீன் அவர்கள், கமரு கமரு இந்த வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆச்சுன்னா போய் வந்து ஒளிஞ்சுக்குவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். கமரு வேர் are you? இந்த வாரமும் பேச விட போறதில்லை கமருதீனை. நீங்க உட்காருங்க கமருதீன். என்ன நான் பேசலாமா என்ன அப்படின்னு தான் போறாரு. அதான் நடக்க போகுது. Aurora escape, escape, great escape. So உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த முதல் ப்ரோமோவை பற்றி கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. கனியோட ஸ்டாண்டு கரெக்டா இல்லை கனி வந்து நடிக்கிறாங்களா? பாரு, சாண்ட்ரா, திவ்யா இவங்க மூணு பேரும் வீக்கெண்ட்ல இது ஒரு பிரச்சனை ஆகும் தெரிஞ்சே பண்றாங்களா? ஏன்னா நிறைய நிறைய இந்த வாரம் நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. எஃப்ஜேவோட ஸ்கோரிங் பாயிண்டா இல்ல வெத்து வேட்டா? கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.